ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மீட் செவன் மீடியா எஸ்எஸ்டியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டாட்டாவில் வரங்க நெக்ஸான் டாட் இவி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாடல். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம உள்ளே வந்துட்டோம். இப்போது இதுதான் இதோடைய ரிமோட்டு. ரிமோட்டு எல்லாம் காமன் தான். ஸ்டார்ட் பட்டன் எங்கே இருக்குது பாருங்கள். இது ஈவின்றதால சவுண்ட் அவ்வளோ கேட்காது, ஸ்டார்ட் ஆன மாதிரியே தெரியாது. ஹெட்லைட்டு காமன் இந்த ரைட் சைடில் வரும் ஹெட்லைட் இண்டிகேட்டர். இந்த பக்கம் வைப்பரு. மற்றபடி சைடு மிரர் க்ளோஸ் இங்கே இருக்குது. அது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா க்ளோஸ் ஆகிடும். கியர் மட்டும்தான் இதில் டோட்டலி டிஃப்ரெண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், இது டிஸ்பிளே வந்து ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். எல்லாமே சென்சார் தான். ரூஃப் டாப்பும் இருக்குது இதில். பாருங்கள் ரூஃப் டாப்பு. இது வந்து மேனுவலாக ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும், ஃபுல்லாக ஓப்பன் ஆகும். திரும்ப பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும். இது வந்து நீங்கள் மேனுவலாக தான் க்ளோஸ் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கியர் வந்து கொஞ்சம் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Reverse, neutral, parking, drive, parking button. Parking பட்டன்னா இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பார்க்கிங் வந்துடும். மற்றபடி டிரைவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், உங்களுக்கு ரொட்டேட் பண்ணி கேமரா இங்கே ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கியர் போட முடியும். ப்ரெஸ் பண்ண கியர் போட்டால் தான், அதாவது நம்ம இந்த பக்கம் ரிவர்ஸ் பக்கம் ப்ரெஸ் பண்ணோம் பாருங்கள், டிரைவ் வந்துடுச்சு. ஹேண்ட் பிரேக் இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ மூவ் பண்ணலாம். கேமராலாம் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். சைடு மிரர்லேயே அங்கே கீழே கேமரா கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதையும் காமிக்கிறேன். இங்கே ஒரு கேமரா இருக்குது. அதே மாதிரி ரெண்டு சைடு மிரர்லேயும் கேமரா கொடுத்துருக்காங்க. அது அந்த சைடெல்லாம் ரொம்ப அக்யூரேட்டாக காமிக்குது. திரும்ப ரிவர்ஸ் கியர் போடணுன்னா அதே மாதிரி நம்ம பாருங்க, இதே இருக்கு பாருங்க பட்டன். இதை வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு தான் போகணும். இந்த பட்டனை இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு தான் மூவ் பண்ணணும். ரிவர்ஸ் வந்துடுச்சு. திரும்ப நம்ம பார்க்கிங் பட்டன் அமுக்கணும், பார்க்கிங் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக ஹேண்ட் பிரேக்கு வந்துடும். இது பார்த்திங்கன்னா இங்கே ஏசி டெம்பரேச்சர் குறைக்கிறது, இது வந்து இது பார்க்கிங் லைட் சிம்பிள் எல்லாம் இங்கேயே கொடுத்துட்றாங்க.
திரும்ப இன்ஜின் ஸ்டாப் பட்டன் இதுவே தான், ஸ்டாப் பண்ணியாச்சு.
Take out the key fob.
அவ்வளோதான். வேறு மற்றபடி எல்லாமே காமன் தான். விண்டோ சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் நார்மல் தான், மேனுவல் தான், எல்லாமே மேனுவல் தான். இந்த கியர் மட்டும் டோட்டலாக சேஞ்ச் ஆகுது. இந்த இங்கே கீழே பட்டன் ப்ரெஸ் பண்ணால் தான் நீங்கள் மூவ் பண்ணவே முடியும். இங்கே தெரியுது பாருங்கள், இந்த சுவிட்சு தான் நம்ம சார்ஜ் போடுற விண்டோ ஓப்பன் பண்ணுற சுவிட்சு. பாருங்கள், இதை ப்ரெஸ் பண்ணியாச்சு, அன்லாக் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இப்போ நம்ம போய் பார்த்தா அது பார்க்கலாம். பாருங்கள், அன்லாக் ஆகிடுச்சு. இதுதான் நம்ம சார்ஜ் போடுற ப்ளேஸு. மேலே இருக்குது பாருங்கள், இதில் தான் சார்ஜ் போடுறது. அதாவது ஏசி சார்ஜரில் வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ கிலோவாட்டில் ஒரு சார்ஜர் கொடுப்பாங்க. அதில் போட்டிங்கன்னா ஒரு டென் ஹவர்ஸ் சார்ஜ் ஏறும். இன்னொரு சார்ஜர் வால் மோடுன்ட்டு ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா செவன் பாயிண்ட் த்ரீ கிலோவாட். அது அதில் சார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸில் கம்ப்ளீட் ஆகிடும். அது பெஸ்ட்டு.
இதோடைய முக்கிய சிறப்பம்சங்கள்னு ஒன்று நிறையா இருக்குது. அதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈவி கார்லேருந்து இன்னொரு ஈவி காருக்கு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். ஈவி டூ வீலருக்கும் சார்ஜ் பண்ணிக்கலாம். நம்ம ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு ஹோல்ட்ரு நம்ம கரண்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கு அதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு நம்மளுக்கு அடாப்டர் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க.
இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் லேக்ஸ்க்குள்ளே இருக்குது. ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் லேக்ஸ்க்குள்ளே வரும். இது ஒரு வாட்டி சார்ஜ் ஃபுல் பண்ணால் நம்ம த்ரீ ஃபிஃப்டி கிலோமீட்டர்லேருந்து த்ரீ செவன்ட்டி கிலோமீட்டர் வரலும் கொடுக்கும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். Thank you friends.